தற்பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் K Balakrishnan நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். கேரள சட்டசபையிலும் சரி, தமிழ்நாடு சட்டசபையிலும் சரி, இந்த மாதிரியான அவமரியாதையை வந்து ஆளுநர்கள் வந்து பண்றாங்க. இது திட்டமிட்டு பண்றாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இது வந்து ஆளுநர்கள் வந்து சட்ட வரம்புகளை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம, அதாவது அரசியல் சாசனத்தை மதிக்கக்கூடிய முதல் நபராக ஆளுநர்கள் இருக்கணும். ஆனா ஆளுநர்களே அரசியல் சாசனத்தை வந்து காலில் போட்டு மிதிக்கிற மாதிரி அதுல சொல்லப்பட்டுக்கிற விதிகளுக்கு மீறி போனாக்கா ஏன் அவங்க மீத வந்து சட்டப்படி நீதிமன்றத்திலேயோ சட்டப்படியோ நடவடிக்கை எடுக்க கூடாது என்றுதான் நான் கேட்க விரும்புறேன். ஒரு ஆளுநர் சட்டமன்றத்துல அரசு தயாரிக்கக்கூடிய உரையை படிக்க வேண்டும் என்று அரசியல் சாசன பிரிவு 200வது பிரிவு சொல்லுது. அதை மீறி நான் படிக்க மாட்டேன், இது உண்மைக்கு மாறா இருக்குன்னு இவர் யாரு கேட்டா உண்மைக்கு மாறா இருக்கா இல்லையான்னு இவர் எப்படி சொல்ல முடியும்? அரசு என்ன தயாரித்து கொடுக்குறதோ அதுதான் இவர் படிக்கணும். அதை விட்டுட்டு இது வந்து நான் படிக்க மாட்டேன், நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா இது வந்து அதாவது வந்து சட்டசபையில வழக்கமா எதிர்கட்சிகள் தான் வெளிநடப்பு பண்ணுவாங்க. அப்புறம் ஆளுநரே ஒரு எதிர்கட்சி தலைவர் மாதிரி ஆகி செயல்படுவதாக்கா அவர் ஆளுநரா இருக்கிற தகுதி என்ன இருக்கு? இதுதான் கேரள சட்டமன்றம் நடந்தது, இதுதான் தமிழ்நாடு சட்டமன்றம் நடந்தது. எனவே இன்னும் சொல்ல போனா இந்த ஆளுநரை சட்டமன்றத்திலே சட்டமன்றத்துக்குள்ளேயே அனுமதிச்சிருக்க கூடாது. ஏன்னா இவர் ஏற்கனவே சட்டமன்றம் நிறைவேற்றப்பட்ட பல மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காத ஒரு ஆளுநர் வந்து நல்லா தெரியும். பல முறை முதலமைச்சர் அமைச்சர்கள் வற்புறுத்தி நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட அதெல்லாம் செய்யல அவரு. இருந்தாலும் சரி, நம்ம வந்து சட்ட வரம்புகளுக்கு மீறி போகக்கூடாது என்பதனால இன்னைக்கு சட்டமன்றத்துல முறைப்படி அவருக்கு ஆளு உரை தயாரித்து கொடுத்து முறைப்படி நம்ம வந்து அவருக்கு கொடுக்குறாங்க, தமிழக முதலமைச்சர் உட்பட. ஆனா எதையுமே பொருட்படுத்தாத ஆளுநர், அமைச்சர்கள், சபாநாயகர்லாம் உட்கார்ந்து நேரத்தில் இவர் மாட்டுக்கு அவையை புறக்கணிச்சுட்டு வெளிநடப்பு பண்ணார்னா இது சட்டமன்றத்தையே அவமதிக்கிறது, தமிழ்நாட்டு மக்களை அவமதிப்பது, சட்டமன்ற உரிமை மீறல் நடவடிக்கை இது. எனவே இதன் மீது வந்து தமிழ்நாடு சபாநாயகர் உரிய நடவடிக்கை, சட்டமன்றத்தை அவமதிச்சிருக்கிற உரிமை மீறல் பிரச்சனையை எழுப்பி அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முயற்சிக்க வேண்டும். இது வன்மையான கண்டனத்துக்குரியது. அரசியல் சாசனத்தை தாறுமாறா கிழித்து எறியக்கூடிய ஒரு மோசமான நடவடிக்கை இது. எனவே இப்படிப்பட்ட ஆளுநர் இனிமேல் தமிழ்நாட்டில் இருக்கவே கூடாது என்று குரலை தமிழகமே எழுப்ப வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.